அதிக செலவு பண்ணி எடுக்கப்பட்ட indian 2 திரைப்படம் வந்து மோசமான விமர்சனங்களாலையும் கதைக்களம் சரியாக இல்லாததுனாலையும் தோல்வியில் போயிட்டு இப்போ முடிஞ்சிருக்கு. அதே டைமில் நம்ம கமல் சாரோட விக்ரம் படத்தோட வெற்றிக்கு அடுத்து இதுக்கப்புறம் கமல் சாருக்கு எப்பயுமே வெற்றி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு indian 2 வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். indian 2 படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகி மோசமான விமர்சனங்களை தான் வாங்கிக்கிட்டு வருது. அதே நாளில் இந்த indian 2 படம் வெளியாகுது அப்படின்னு தெரிஞ்சே நம்ம இயக்குனர் பார்த்திபன் தன்னோட படத்தை தன்னோட படமான teenz படத்தையும் அதே தேதியிலேயே வெளியிட்டிருந்தாரு. என்னடா இவர் கமல் சாரோட படம் ரிலீஸ் ஆகுது, அதே நாளில் அவரோட படத்தையும் ரிலீஸ் பண்ணுறாரு, எதுக்கு இப்படி இவரெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இதை எதையுமே நம்ம பார்த்திபன் சார் வந்து கண்டுக்கவே இல்லை, பொருட்படுத்தவுமே இல்லை. என்னோட கதை ரொம்பவுமே சூப்பரான கதைங்க, அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை அதே தேதியில் தான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை எல்லாருமே பார்க்கணும், யாரும் மிஸ் பண்ணக்கூடாது, யாரும் டிக்கெட் எடுக்க காசு அதிகமாக இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே டிக்கெட்டோட ரேட்டை கூட கமல் சாரே குறைச்சிருந்தாரு. நூறுரூவா பார்த்திபன் சாரே குறைச்சிருந்தாரு. நூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன தைரியத்தில் இந்த ரிஸ்க் எடுத்தாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவர் நினச்ச மாதிரியே indian 2 வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு நூறாக உடஞ்சிடுச்சு. ஆனால் teenz படம் பயங்கரமாக வெற்றி அடைஞ்சிடுச்சு. இதை தான் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களாட்டுக்கு. நம்ம பார்த்திபனோட ராஜதந்திரம் எதுவுமே வீணாக போகலைங்க. ஸோ இப்போ நல்லாவே தெரியுது, அப்பட்டமாக தெரியுது, கமல் சார் வந்து நம்ம பார்த்திபன் கிட்ட தோற்று போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதனை தொடர்ந்து teenz படத்தோட வெற்றியை கொண்டாடி வருகிறார்கள். இப்படத்தில் வந்து பார்த்திபனோட மகள் கீர்த்தனா அவங்க தான் கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இதில் வேலை செஞ்சுருக்கிறாங்க. இதை கொண்டாடும் விதமாக teenz படத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த டீமும் வந்து பார்த்திங்கன்னா அன்பு இல்லத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான நூற்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளோட சென்னை காசி டாக்கிஸ் திரையரங்குகளை வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை கொண்டாடி வர்றாங்க. இந்த வெற்றி விழாவில் இசையமைப்பாளர் டி இமான், பிரபு சாலமன் இவங்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் நடித்த பதிமூணு குழந்தைங்களும் கேக்கு வெட்டி இந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் teenz படத்தை பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது, பிடிச்சிருந்ததா? மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.